Hi guys, இன்றைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் பாரிஸில் இருக்கிறேன். பாரிஸில் இப்போ நான் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் இருந்த இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூரத்தில் ஒரு இடத்துக்கு தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். ஃப்ரான்ஸில் அது ஒரு இன்னொரு சைட், night life. ஃப்ரான்ஸில் பாரிஸில் night life எப்படி இருக்குன்னு தான் இப்போ நான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இது முழுக்க முழுக்க எயிட்டீன் ப்ளஸ் video. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தொடர்ந்து பார்க்கலாம், இல்லாட்டி இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணி போய் போகலாம். ஏனெண்டா இப்படியும் ஃப்ரான்ஸில் இடம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் காய்ஸ். நான் ஏழுமான அளவு சில இடங்களை நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா அது எடுக்கக்கூடாது, யூடியூபுக்கும் அது தடை செய்யப்பட்டிருக்கு. அதால் நான் ஏழுமான இடங்களை எடுத்து உங்களுக்கு நான் வீடியோவை காட்டுறேன். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க. நான் அங்கே போய் உங்களுக்கு அந்த இடம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் கைஸ். ஹாய் கைஸ், நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். இப்போ இந்த இடத்தை ஃபுல்லாக எடுக்கலுமோ தெரியாது. என்னால் கூடிய அளவு நான் நான் கூடிய அளவு நான் எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் எடுக்கிறேன். எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. ஏனெண்டா சில ஏரியாக்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை செஞ்சுருக்கிறாங்க. சில ஏரியாக்கள் நான் எடுக்கலாம், ஆனால் எனக்கு அது எந்த ஏரியாக்கள் எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு தெரியலை. நான் இப்போ இருந்து உங்களுக்கு நான் அந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். அந்த ஸ்ட்ரீட்டில் என்னென்ன இருக்குது, எப்படி பிஸ்னஸ் நடக்குதுன்னு நான் உங்களுக்கு நான் இப்போ நான் காட்டுறேன்.
இந்த இடத்துல கொஞ்சம் புதுசாக வாராக்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம் இங்கே நிறைய ஸ்கேமிங்கள் நடக்குது. மற்ற பிக் பாக்கெட் அப்படி சம்மந்தமான நிறைய திருட்டு விஷயம் இங்கே இருக்குது. ஸோ இது புதுசாக வாராக்கள் இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக இருங்க. யாராவது புது ஆட்கள் உங்களிடம் வந்து கதைச்சாங்கன்னா அதை நீங்கள் தவிர்க்க பாருங்க. ஏன்டா அவங்க உங்களுக்கு உங்களோட நல்லதுக்காக வந்து தான் உங்களோட கதைக்கிறாங்கண்டா அது குறைவு. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வர வர்றதே வராமல் இருந்தாலே நல்லம். அப்படி வந்தாலும் கவனமாக இருங்க. இதுதான் இந்த ஏரியாட முக்கியமான இடம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுல மேலே ஒரு இடம், ஒரு சர்க்கிள் ஒன்று சுற்றி கொண்டிருக்கு. அந்த சர்க்கிள் இதுக்கு முதல் ஒரு ஃபேன் மாதிரி இருந்தது. நீங்கள் அந்த மற்ற ஃபோட்டோஸில் பார்க்க பார்த்தா தெரியும். அதில் ஒரு ஃபேன் மாதிரி ஒல்லண்டில் இருக்கிற மாதிரி இந்த காத்தாடி மாதிரி ஒன்று சுற்றி கொண்டிருக்கும். அது இப்போ கிட்டடியில் தான் உடைஞ்சி பழுதானதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ அது இல்லாமல் தனியாக இப்போ இந்த இது மட்டும் இப்போ சுற்றி கொண்டிருக்கு. ஸோ இது திரும்பவும் அதே மாதிரி செய்வாங்களா இல்லை இப்படியே வச்சுருப்பாங்களான்னு தெரியலை. ஸோ இதுதான் அந்த ஏரியாட முக்கியமான இடம். நான் அந்த பக்கம் ஒருக்கா உங்களுக்கு நான் போய் காட்டுறேன், அந்த பக்கம் அந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்ட்டு. நார்மலாக இது வந்து பாரிஸில் இன்னொரு சைட். இங்கே நார்மலாக கூடுதலான ஆட்கள் வர மாட்டாங்க, தேவையான ஆட்கள் மட்டும்தான் வருவாங்க. ஸோ உங்களுக்கு அப்படி இந்த பக்கம் ஒரு தேவையும் இல்லைண்டா வராமல் இருக்கிறது நல்லம்.
நான் புதுசாக ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த கடைகளுக்கு பக்கத்தாலேயே வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நான் எடுத்த இடம் வந்து அங்கால இருந்தது, அதால் சரியாக தெரியல கடைகள். ஸோ நான் இந்த கடைகள் இருக்கிற ரோட்லேயே நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் இந்த ஏரியா எப்படி பிஸியாக இருக்குண்டு. ஸோ உண்மையிலே இந்த ஏரியா வந்து எப்பயுமே பிஸியாக தான் இருக்கும். ஸோ நான் அதால் தான் உங்களுக்கு இந்த ஏரியா எப்படி ரியலாக இருக்கும்னு காட்டுறதுக்காகத்தான் நான் ஒரு ரிஸ்க் கொண்டு எடுத்து அந்த கடைகளுக்கு பக்கத்தாலேயே நான் காட்டுறேன். ஸோ கூடுதலாக இந்த இடங்களில் எங்கட எங்கட ஆட்கள், அதாவது தமிழ் ஆசியன் ஆசியன் சொல்ல மாட்டேன், எங்கட ஆட்கள் வாரது குறைவு. நான் அப்படி இதுவரைக்கும் ஒருத்தரையும் காண இல்லை, நல்லது தான். ஆனால் இருந்தாலும் இப்படியான ஒரு சைடும் ஃப்ரான்ஸில் இருக்குது. ஃப்ரான்ஸில் இன்னொரு இடம், பாரிஸில் இன்னொரு சைடு, அதாவது night life. இந்த இடம் மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய இடம் இருக்குது. ஆனால் இந்த இடத்தை அவங்க வந்து டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே டூரிஸ்ட்டும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்காக ஓப்பன். ஏன்னா இங்கே நிறைய ஷாப்புகள் இருக்குது, அங்கே நிறைய சாமான்கள் விற்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த இடத்துலையும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அதோடு இந்த ரோட் முடியுது. அதுக்கு பிறகு நான் இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு கொஞ்சம் தூரம் இந்த ரோட்டால் நடந்து வந்தேன்னா நிறைய பேர் பார்த்தவங்க, ஆனால் அவங்களுக்கு பெருசாக சந்தேகம் வரையில. எனக்கு என்னென்னு தெரியல, எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இது எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இந்த இடம் அலவுட் பண்ணியிருக்கிறாங்களா ஒன்றும் தெரியலை. ஆனால் நான் இப்படி ஒரு சைடு இருக்குன்னு காட்டுறதுக்காகவும் நான் வீடியோ எடுக்கணும் கட்டாயம்ன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னா. ஸோ உங்களுக்கு காட்டினேன் காய்ஸ்.
காய்ஸ், நாங்கள் இப்போ இந்த ரோட்டோட இன்னொரு பக்கத்துக்கு வந்தோம். இந்த பக்கம் நிறைய பார்ஸ், கஃபே, டிஸ்கோ, ரெஸ்டாரண்ட் அப்படி தான் இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இப்போ ஒன்றும் டைம் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒன்றும் கொஞ்சம் இருட்டின பிறகு தான் இந்த ஏரியாவில் நிறைய பேர் வருவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏனெண்டா இது வந்து கூடுதலாக பார்ட்டி பண்ணுற இடம், ஸோ என்ஜாய் பண்ணுற இடம். ஸோ இப்போ வெளிச்சமாக இருக்கிறதால இப்போ தான் க்ரௌட் வந்து கொண்டிருக்கு இந்த ஸ்ட்ரீட்டுக்கு. நான் ஏழுமான அளவு இந்த ஷாப்புகளை வெளிப்பக்கத்தில் இருந்து எடுக்கிறேன். அப்படி ஏதாவது காப்பிரைட் இல்லை யூடியூப் பேன் இந்த வீடியோ போடக்கூடாது அப்படின்றது ஏதாவது வந்தேன்டா நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், சின்ன ஆட்கள் இந்த வீடியோவை பார்க்காதீங்க. பெரிய ஆட்கள் அப்படி விருப்பமாக இருந்தால் பாருங்கள், இல்லைண்டா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுங்கள். ஸோ காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பாரிஸில் இன்னும் நிறைய வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் பாரிஸில் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாரிஸில் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் guys. See you, bye bye.